எதுவுமே செய்ய மாட்றாங்க. பல்லி வருது, பூரா வருது, எல்லாமே வருது.
பாம்பு முத கொண்டு வருது.
இந்த கொண்டு வருது, பாம்பு மொத கொண்டு வருது.
பாம்பு முத
குழந்தை பச்சை பிள்ளையெல்லாம் வச்சுன்னு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். வீட்டு உள்ளெல்லாம் தண்ணி, வீட்டு உள்ளெல்லாம் தண்ணி பூந்து ரொம்ப கஷ்டப்படுறோங்க நாங்க. இது ஊந்தே ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது, எதுவுமே இதாகல. அது சுத்தமா இந்த வாய்க்கால தூர்வாரலே இல்லை.
இல்ல, கவர்மெண்ட் தான் வருஷம் வருஷம் வாடுறேன்றாங்க.
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அப்படி காட்டுக்கணும்.
அதெல்லாம் வந்து க- க- வாரத்து கிடையாது. இப்ப லாஸ்டா வெள்ளம் வந்ததுங்க. அதுல எல்லா பொருளும் என் பையன் வண்டி முத கொண்டு அடிச்சுக்கின்னு போச்சுங்க. யாரும் வந்து என்ன கூட சொல்லல. நாங்க எல்லாம் செல்லுல எல்லாம் போட்டு வச்சோம். என் பையன் வண்டி இறங்கி, என் பையன் இறங்கி வந்து இறங்கி எடுத்தான் என் வண்டியை. ரெண்டு வண்டி புது வண்டி அப்படியே ஊந்து கிடந்தது. யாரும் வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ணல.
இது கடைசி எப்ப தூர் வாரினாங்க?
பசங்களே தான் பண்ணாங்க. எதுவுமே செய்யலங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த பாதி இடம் செஞ்சாங்க. இந்த லைன் ஃபுல்லா எதுவுமே செய்யலங்க யாரும். இது அப்படியே தாங்க கிடக்குது வருஷ கணக்குல. குழந்தை குட்டிகளை வச்சுக்கின்னு த- கொஞ்சம் மழை வந்தாலும் வெள்ளம் வந்துருங்க உள்ள.
இல்ல, இப்ப கவர்மெண்ட்ல என்ன சொல்ல, வருஷம் வருஷம் நாங்க வாரிட்டு இருக்கோம்னு போய் சொல்லிக்கிறாங்க.
கிடையாதுங்க. எந்த கவர்மெண்ட்டுங்க செஞ்சது? யார் செஞ்சாங்க சொல்ல சொல்லுங்க. இங்க வந்து இந்த தெருவுல வந்து இது வரைக்கும் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுங்க. யாரும் வந்து பார்த்ததே கிடையாதுங்க. ஒரு அதிகாரி கூட இந்த லைன்ல வந்து யாரும் பார்த்தது கிடையாது. எதுவா இருந்தாலும் நாங்களே வந்து எல்லாம் பண்ணி நிக்கிறோம். நாங்க சுத்தம் பண்ணி நிக்கிறோம். செலவு பண்ணி குழந்தை குட்டி வச்சுக்கிறதால இவங்க எல்லாம் சுத்தம் பண்ணி கிடக்குறாங்க. நாங்க எந்த அதிகாரியும் வந்து இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
புதுச்சேரியில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தால் கிருஷ்ணா நகர் பகுதியில் நடந்த வாய்க்கால் தூர்வாரும் பணியை பொதுப்பணித்துறையினர் தடுத்த நிலையில் அரசே செய்யாததை ஜேசிஎம் சார் செய்வதாகவும், ஒன்று அரசு செய்ய வேண்டும் அல்லது நல்லது செய்பவர்களை தடுக்காமல் இருக்க வேண்டும் என கிருஷ்ணாநகர் மக்கள் காட்டமாக தெரிவித்துள்ளனர்.